Praise the Lord, brothers and sisters.
ஸ்தோத்திர பலிகள் அப்படின்னா இந்த ஸ்தோத்திர பலிகள் 1000 இந்த புக்கு வச்சு நம்ம செலுத்தலாம். இல்லாட்டா உங்களுக்கே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஏதாவது அற்புதங்கள் செய்திருந்தாங்கன்னா நீங்க அதையே நினைத்து நினைத்து கூட நீங்க ஸ்தோத்திரம் பண்ணலாம். இல்ல நம்ம சாதாரணமாவும் ஸ்தோத்திரம் அப்படின்ற வார்த்தையை கூட நம்ம அதிகமா வந்து உபயோகப்படுத்தலாம். இந்த புக்கு எதுக்காக நாங்க இந்த புக்ல சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோட முன்னுரையிலே இந்த பாஸ்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு முறை ஆராதனையில வந்து அவங்க துதிக்க சொல்றப்ப எல்லாருமே வந்து ஒரு 4 வார்த்தைகளே மாத்தி மாத்தி துதிச்சதாகவும், இன்னும் அதை தவிர நிறைய வார்த்தைகள் வேதாகமத்துல இருக்கு, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொண்டு துதிக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த புக் எழுதியிருக்கோம் அப்படின்னு முன்னுரையிலே சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் வந்து இந்த ஸ்தோத்திர பலிகள் புக்கு 1000 இந்த புக்கு வந்து நம்ம படிக்கிறோம். ஏன்னா நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு அநேக வார்த்தைகள் வராது. புக்கை படிச்சு நம்ம சொல்லும் போது அநேக வார்த்தைகள் நம்ம அறிஞ்சு நம்ம அதை வச்சு நம்ம ஆண்டவரை துதிக்கலாம். அதுக்காக தான் இந்த புக்கை நாங்க சொல்றோம். இந்த புக் வந்து நிறைய பேர் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து எல்லா கிறிஸ்டின் புக் ஸ்டோர்ஸ்லயுமே கிடைக்கும். ஒரு 10ல இருந்து 20 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். அதனால நீங்க அதை வாங்கிக்கலாம்.
பயம் கலந்து அந்த ஒரு பதட்டம் இருக்கும் பாத்தீங்களா. எந்த மாதிரி நேரத்துல இந்த பயம், இந்த பதட்டம் இப்படிலாம் வரும் பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம் ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம், இல்ல ஒரு இன்டர்வியூ ரிசல்ட்டுக்காக, இல்ல மெடிக்கல் செக்அப் ஒரு ரிசல்ட்டுக்காக, இல்ல மெடிக்கல் செக்அப் போகணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து ஒரே விதத்துல எல்லாரும் பயப்படுவாங்க. ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே வந்து காமனா பயப்படுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஒரு விஷயத்துக்கு பயப்படுவேன், இவ வந்து ஒரு விஷயத்துக்கு, நான் அவ பயப்படுற விஷயத்துக்கு நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்படுற விஷயத்துக்கு அவ பயப்பட மாட்டா. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து பயம் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசமா இருக்கும். அந்த மாதிரி பயம் கலந்து அந்த பதட்ட சூழ்நிலையில் இருக்கும் போது இந்த ஸ்தோத்திர பலிகளை நம்ம செலுத்தலாம். முக்கியமா பார்த்தோம்னா இந்த ஒரு சில நேரம் பஸ்ல இந்த மாதிரி டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஒரு சில பேருக்கு வந்து டிராவல் பண்ணும்போது ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிருமா என்ன ஆகும் அப்படின்னு அந்த ஒரு பயம் நிறைய பேருக்கு. இந்த விஷயத்தை நாங்க நிறைய பேர்ட்ட நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி நேரத்துலாம் கூட இந்த மாதிரி நம்ம ஸ்தோத்திர பலிகளை செல்லலாம், ஒரு பாதுகாப்புக்காக, அந்த பயம் போறதுக்காக.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆபத்து வருது அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு உணர்வு வந்துச்சுன்னா அந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது ஆண்டவர் வந்து நமக்காக கிரியை செய்வார். அவருடைய தூதனை அனுப்பி நமக்காக ஒரு பெரிய காரியங்களை செய்வார். இது எப்படின்னு பாத்தீங்கன்னா நிஜத்திலே நமக்கு ஒரு ஆபத்து வர்ற மாதிரி தெரியலாம். இப்ப நாளைக்கு வேலைக்கு போனா நமக்கு அங்க ஒரு ஆபத்து இருக்கு அந்த மாதிரி தெரியலாம். இல்ல ஏதோ ஒரு ஆபத்து நீங்க உணரலாம். இல்ல ஆவியில கூட நமக்கு சில நேரம் ஒரு உணர்வு வரும், ஏதோ ஒரு ஆபத்து நடக்க போற மாதிரி இருக்கு அப்படின்னு ரெஸ்ட்லெஸ்ஸா ஒரு மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி நேரத்திலேயே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்தோத்திர பலியை செலுத்தலாம்.
நாங்க எப்பயும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனிமையாவும் தனிப்பட்ட முறையிலயும் இந்த மாதிரி நாங்க செலுத்துவோம். நாங்க பொதுவா என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை குறித்து கொண்டு அந்த நாள்ல வந்து நாங்க குடும்பமா எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். இப்படி பண்ணும்போது நம்மளுடைய வீட்டுல வந்து எப்பயுமே ஆண்டவரை மகிமைப்படுத்த அந்த துதி சத்தம் வந்து எப்பயுமே நம்ம வீட்டை சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஆண்டவருடைய பிரசன்னம் வந்து நம்ம வீட்டை சுத்தி எப்போதுமே இருக்கும்.
கட்டுகள்னா என்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை வந்து எப்படி துதினால உடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்டுகள்னா என்ன? நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஒரு சங்கிலியால நம்மளை கட்டி வச்சிருப்பாங்க, நம்ம முன்னேற முடியாத அளவுக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டா நான் சொல்றேனே, இப்ப வந்து ஒரு போலீஸ் வந்து ஒரு திருடனை கையில வந்து அந்த விலங்கை போட்டு கட்டி வச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆளுகையின் கீழே வந்து கொண்டு வர்றதுக்காக வந்து தப்பிச்சு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து கட்டி வைக்கிறாங்க. அதே மாதிரி பிசாசு அவன் என்ன பண்ணுவான்னா, முன்னேற்றத்துக்கோ இல்ல படிப்புக்கோ இல்ல தொழிலுக்கோ இல்ல அந்த மாதிரி முன்னேற விடாதபடிக்கு ஏதாச்சும்னா நம்மளை கட்டி வச்சிருப்பான். உடனே கட்டி வச்சிருப்பான். இல்லைன்னா வந்து வேற வகையான கட்டுகள்னா என்னன்னா, உலகத்துல சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து வளர்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம மட்டும் ஒரு தேக்க நிலையிலே இருப்போம். நம்மளுக்கு வந்து எவ்வளவுதான் நம்ம முயற்சி போட்டு எஃபர்ட் போட்டு என்னதான் பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு முன்னேற்றமே இருக்காது. அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பிசாசு வந்து அவனோட ஆளுகையின் கீழே வந்து நம்மளை கட்டி வச்சிருப்பான்.
ஸோ இந்த கட்டுகள் வந்து நம்ம பிசாசுகள் மூலமா தான் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில பர்சனலா எப்படி கட்டுகள் கிரியை செய்யுதுன்னா, நம்ம வந்து எல்லா நேரமே பெர்ஃபெக்டா இருக்க மாட்டோம். நம்ம கிறிஸ்தவங்களா இருந்தாலுமே நம்ம வந்து பாவங்கள் செய்வோம். அந்த பாவத்துக்கான ரியாக்ஷன் நம்ம உடனே பார்க்க மாட்டோம். ஆனா பிசாசு வந்து என்ன செய்யும்னா, அந்த பாவத்தை காரணம் காட்டி ஆண்டவர்கிட்ட நம்மளை வந்து கட்டி வச்சிரும். அடுத்த என்ன விஷயம்னா, நம்ம குடும்பத்திலே முன்னோர்கள் மூலமா கூட நமக்கு வந்த ஒரு சாபமா இருக்கலாம், அதுவும் ஒரு கட்டுதான். அதுக்கடுத்து என்ன விஷயம்னா, ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்மளுடைய சுற்றிலும் உள்ளவங்க, நம்ம பாக்குறவங்க யாரா இருந்தாலும் சரி, அதனுடைய வன்கண், பொறாமை, இந்த ஆவிகள் வந்து நம்மளை கட்டி வைக்கும். நாலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பில்லி சூனியங்கள், மந்திரங்கள், சூனியங்கள், கட்டுகள், ஏவல் பிசாசுகள், இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளை கட்டி வைக்கும்.
இந்த கட்டை வந்து எப்படி துதினால உடைக்கிறது அப்படின்னா வந்து நீதிமானுடைய கூடாரத்துல வந்து கம்பீர சத்தம் எப்பயுமே தொனிக்கும் அப்படின்னு நம்ம பைபிள்ல நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய வீட்டுல வந்து எப்பயுமே ஆண்டவருடைய பாடல்களை வந்து துதி சத்தத்தை வந்து தொனிக்க விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்பப்பெல்லாம் வீட்டுக்குள்ள வர்றோமோ அப்பெல்லாம் வந்த உடனே நம்ம ஆண்டவருடைய பாடல்களை வந்து போட விட்டுறணும். ஆண்டவருடைய பாடல்கள்லாம் வந்து நாங்க ரொம்ப ப்ரிஃபர் பண்றது ஆடியோ சாங்ஸ் தான். வீடியோ சாங்ஸ்னா பாதி வந்து பாடல்களை பார்ப்போம், பாதி இது வந்து அவங்க என்ன லொகேஷன்ல எடுத்திருக்காங்க, யார் வந்திருக்கா அதை பார்ப்போம். அதனால வந்து ஆடியோ சாங்ஸ் உங்க வீட்டுல வந்து நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் கிறிஸ்தவ பாடல்கள் அநேக பாடல்கள் இருக்கு, உங்ககிட்ட வந்து பென்டிரைவ், ப்ளூடூத் இல்லைன்னா வந்து மெமரி கார்டு இந்த மாதிரி வச்சு ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் வச்சு நம்ம வீட்டுக்கு மட்டும் கேட்கற மாதிரி ஒரு சவுண்ட்ல வச்சு நீங்க வந்து ஆடியோ சாங்ஸ் வந்து நம்ம வீட்டுல எல்லாரும் போட எல்லாருக்கும் கேட்கற மாதிரி போட விட்டு கேளுங்க. இதன் மூலியமா நம்ம தங்கி இருக்கிற இடத்துல இருக்க கட்டுகளை நம்ம வந்து விரட்டி அடிக்கலாம்.
அடுத்த மூணாவதாக நம்ம எப்படிலாம் வந்து ஆண்டவரை துதிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மத்தேயு 10:32 மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன். அதாவது நம்ம வந்து மனிதர்கள், நம்ம வந்து தினம் தினம் நிறைய மனிதர்களை நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஆண்டவர் எனக்கு இதெல்லாம் நன்மை செஞ்சார் அப்படி நம்ம கேஷுவலாக ஏதாவது பேசுகிறப்ப, ஏதாவது அந்த பேச்சு அந்த மாதிரி வர்றப்ப சொல்லுவேன்.
ஒரு சில நேரம் அவங்க அந்த பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லும்போது, நான் இந்த பிரச்சனையில இப்படிதான் இருந்தேன், ஆனா இயேசு கிறிஸ்து வந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தாரு, என்ன இப்போ வந்து ஒரு சாட்சியா மாத்திருக்காரு.
இந்த மாதிரி நம்ம இதுவும் ஒரு வே ஆஃப் நம்ம வந்து துதிக்கிறதா, ஆண்டவர் அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துறதா. அப்போ அந்த ஜனங்களுக்கும் வந்து ஒரு இதாக வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் தான் என்னுடைய லைஃப்ல எப்பயுமே முதலிடம் அவருக்கு தான் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றத நம்ம எப்பயுமே நம்ம மனசுலையும் நம்ம நினச்சிக்கணும்.
நம்மளுடைய ஆக்ஷன் மூலயமா.
நம்ம மனுஷங்கிட்டையும் நம்ம சொல்லும்போது நம்ம வந்து ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே எல்லாமே அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கே ஒரு முடிவுக்கு வந்து இவங்க லைஃப்பில் வந்து எப்பயுமே ஆண்டவர் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுவாங்க. இது மூலமாகவும் நம்ம வந்து பிதாவாகிய தேவனை நம்ம வந்து கனம் பண்ணுறோம். அதாவது மனுஷன் முன்பாக மறுதளிக்கிறவன் எவனோ. அப்போ நம்ம ஆண்டவரை பற்றி பேசுகிற பயப்படக்கூடாது. ஐயோ கூச்சப்படுறது, இந்த மாதிரி பயப்படுறது, இல்லாட்டினா வெக்கப்படுறது, இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதளிப்பேன் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றார். அப்போ அவருடைய நாமத்தை நம்ம சொல்லி துதிக்க, மகிமைப்படுத்த, சாட்சி முக்கியமாக. இப்போ அவங்க சபையிலலாம் வந்து சாட்சி சொல்கிற டைம் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வெக்கப்படாமல் நீங்கள் முன்னாடி போய் நின்று சாட்சி சொல்லணும். அதுவும் நம்ம ஆண்டவருடைய துதிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய, அதில் பெரிய ஆசீர்வாதம் இருக்குது.
நம்ம எப்படி ஆண்டவர் வந்து நம்ம துதிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கண்டிப்பா வந்து இதுல ஒரு சில வழிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில வழிகள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நீங்க தெரியாத வழியை இன்னும் நீங்க பயன்படுத்தும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். மீண்டும் உங்களை அடுத்த வழியை உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.